அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை இளைஞர் அஜித்குமார் மரண வழக்கில் எப்படி கொலை செய்யப்பட்டார், எதுக்காக கொலை செய்யப்பட்டார் என்பது ஒரு நிறைய சமூக வலைதளத்தில் பார்த்திருப்பீங்க. ஒரு செய்தி, அவர் இறக்கப்பட்ட நிலையில் அரசு தரப்பில் இந்த எது போலீஸ் கஸ்டடியில் அவங்க சொன்னது என்னன்னா, போலீஸ் தரப்பில் அவன் வலிப்பு வந்து செத்து விட்டான் அப்படின்னு ஒரு தகவலை அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த தகவல்களை நமக்கு நம்ப முடியாது, உண்மையிலே இழப்பறதா இறந்து விட்டாரா என்று சந்தேகத்துக்குரிய நிலையில தான் ஒரு பரபரப்பான ஒரு வீடியோ ஒன்று வந்திருந்தது. அது அடித்துதான் கொல்லப்பட்டார், துன்புறுத்தப்பட்டார், உடம்பில் பல இடத்தில் காயங்கள், நெரித்துக் கொல்லப்பட்டார், மிளகால் தூவப்பட்டார் என்று பல விடயங்களை தெரிந்து கொள்ள முடிந்தது. சித்திரவதை தான் கொல்லப்பட்டார் என்று உறுதியாகிவிட்டது. அந்த சூழ்நிலையில தான் இது போன்று அசம்பாவிதம் நடக்கப்பட்டது. அவர்களை எதுக்காக அந்த பையன் அவங்க அப்பா அம்மா கோயிலுக்கு வந்தார்கள், பெருக்கவன்ட்ட காவியை கொடுத்தார்களா, அதனால அதுல பண தகராறு ஏற்பட்டது. இப்போ பணம் கேட்டார்களா, 500 ரூபாய் இல்லை என்று சொல்ல மறுத்துவிட்டேன், உன்னை என்ன செய்கிறேன் என்று பார் என்று சொல்லிட்டு போனவர்கள் தான் இது போன்று திட்டமிட்டு அவர் மீது பழியை போட்டாரா என்பது முழு விசாரணைக்கு இன்னும் சில நாள் கோர்ட்டில் நடக்கும் தெரிய வந்துவிடும். இந்த சூழ்நிலை தான் இப்போ ஏற்கனவே ஆட்சியில் இருக்கும்போது நம்ம வாடகை வாயில் சொல்லி கொண்டிருந்தோம். என்ன வாடகை வாயில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த எல்லாத்தையும் புலனாய்வு விசாரணை பண்ணோம். நக்கீரன் கோபாலு, இந்த சத்யராஜ், இந்த திருமுருகன், இந்த செந்தில்வேலு, சூர்யா, சுந்தரவல்லி, எராமீச, இன்னொருத்தர் பண்ண கருப்பழனி பண்ண இல்லை, இந்த நிறைய வாடகை வாயில் இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் எங்கே போனார்கள்? ஏன் குரல் கொடுக்கவில்லை அநீதிக்கு எதிராக? ஒன்று மட்டும் சொல்லப்பட்டு நம்ம கடமைப்பட்டுக்கிறேன் என்பது, திரைத்துறையில் இந்த ஆட்சி வந்த பிறகு எவனாவது குரலை கொடுத்தாங்கன்னா மக்கள் எல்லாம் செருப்பு கட்டி அடிக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், இவர் அநியாயத்துக்கு எதிராக கொடுக்கவில்லை என்றால் ஒரு அநியாயத்துக்கு துணை போகிறார்கள் இந்த கட்சிக்கு. ஏன்னா இந்த பேர் திரைத்துறையில் குரல் கொடுக்கிறார் என்றால் உலகம் முழுவதும் பார்க்க முடிகிறது. ஒரு திரைத்துறையில் இருக்கிறதுனால ஒரு செய்தி சொன்னால் மக்களுக்கு சென்றடைகிறது. இவர்கள் ஒரு செய்தி சொல்லும் போது அப்போ சரியாக இருக்கும் என்று மக்கள் நம்பப்படுகிறார்கள். இப்போ அப்படி சொல்லும் போது தான் இப்படி ஒரு தீய சக்தி ஆட்சிக்கு வந்து இவங்க சொன்னதுனால தான் இப்போ தீய சக்தி ஆட்சி வந்திருக்கு. இப்போ இது மௌனமாக மூடி காக்கும் போது காத்துக்கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் இப்போ இவருடைய அநியாயங்களை வெளியே தெரிய விடாமல் இந்த திரைத்துறை வட்டாரங்களும் இப்போ அனைத்து துவாரங்களையும் மூடிக்கொண்டிருக்கின்றது. இது எவ்வளவு கேவலத்திற்குரியது. இனிமேல் இந்த சம்பந்தப்பட்ட திரைத்துறையில எவனாவது படம் நடிச்சுக்கிட்டு இந்த படம் ஓடணும் மீட்டிங்ல வச்சுட்டோ அடுத்த ஆட்சியில் குரல் கொடுத்தாங்கன்னா மக்களும் விடக்கூடாதுங்களை கேள்வி கேட்க வேண்டும். இப்படிப்பட்ட கேவலமானவர்களை நேர்மையோடு காட்டிக்கொள்ளும் இந்த திரைத்துறை சேர்ந்தவர்கள்லாம் சுயநலவாதிகள் என்பது அம்பலப்பட்டுகிறது. இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம பார்க்க முடிகிறது. இதற்கு ஏனென்று சொன்னால், இது போல நிகழ்வு நடக்கும்போது அண்ணன் சீமான் அவர்களை கூட்டி விடுவார்கள். எதற்கெடுத்தாலும் திரைப்படத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கூப்பிட்டு அந்த படத்தை பற்றி இப்பொழுது பேசுவதற்காக கூப்பிட்டு பல விளம்பரத்தை கூப்பிடுவார்கள். அண்ணன் சீமான் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த போன்று வந்த கயவர்கள் நடித்த படங்களை பிரமாண்டமாக ஒரு கதாநாயகர் ஹீரோ இல்லை இவர்கள் முகம் தெரியக்கூடிய படத்தில் ஒன்று விமர்சனம் செல்லக்கூடாது என்பது அன்பான தான் எடுத்துக்கொள்கிறான் அண்ணா.
இது எங்களுடைய மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளும். ஏன்னு சொன்னால் உங்களை பல படம் இங்கே சென்றால் பேசினால் படம் தெளிவாக ஒரு விமர்சனம் வைப்பீர்கள், மக்களை சென்றடையும், வியாபார நோக்கத்தை ஒன்று ஆக்கிறார்கள், அவர்கள் நல்லவர்கள் அல்ல என்பது எந்த ஒரு சூழ்நிலையும் தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த சூழ்நிலையில் தான் நேற்றைய அதிர்ச்சியான வீடியோ வந்து பார்த்தோம் நம்ம. இவங்க வந்து எப்படி கொலை செய்யப்பட்டார்கள், ஒரு எல்லா சமூகத்தில் ஆதரவு, பொதுமக்கள், வழக்கறிஞர்கள் எல்லாமே குரல் கொடுத்த பின்னணியில் தான் கோர்ட்டுக்கு போகிறது. வழக்கு பெருசாக வெளியே தெரிகிறது. நீதிமன்றத்தில் கடும் காட்டம் காட்டுகிறாங்க. எப்படி கொல்லப்படுவார்கள் அவர்கள்? அரசு செய்கிறார்கள் மு க அரசு வரைக்கும் சொல்ற எதிர்க்கட்சி அரசு அரசியல் எதிர்க்கட்சி தான் செய்வார்கள். நீங்க ஆட்சியில் இருக்கும்போது என்ன செய்தீர்கள் என்று ஒரு அப்பட்டமான மூஞ்சில் அடிக்கின்ற ஒரு கேள்வி கேட்கிறார்கள்.
Actions of the policeman.
But the government,
You always, you don't respect poor man's life.
That is not there, not in the present case. In the present case, Lordship is to see.
Therefore, you are not answering our question till now. A team of special team in a police.
Yes.
இது எப்படி கொலை நடக்கும்? 24 மேற்பட்ட கொரோனா கொடுத்திருக்கின்றது. இப்படி அதிக அடி கேள்விகளை சாட்டையடி வெளுத்திருக்கிறார் அந்த நீதிபதி அவர்கள். இப்படிப்பட்ட நீதிபதிகளும் இருக்கின்றார்கள். இந்த இவ்வளவு நீதிகள் இருக்கிறனால்தான் கொஞ்சமாச்சும் நீதி நிலையேற்றப்படுகிறது என்பது நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சூழ்நிலை தான் அதாவது திமுக சேர்ந்த அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லுகிறார், இது சர்ச்சையிலாக நடந்த ஒன்று, சாத்தான்குளத்து நாடு திட்டமிட்டு நடக்கப்பட்டதல்ல எப்படி என்று ஒரு தகவலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதுவே அவர் வீட்டில் ஒரு கொலையோ கொள்ளையோ இல்ல ஒரு வீட்டுல வேற இறப்பு நடந்துச்சு, அடிச்சு கொண்டுட்டாங்க, ஏதோ பண்ணிட்டாங்கனாக்கா அதை விசாரிக்காம விட்டுருவாங்களா? தானா சேர்ந்து கடந்து செல்வார்களா? எப்படிப்பட்ட வன்மம் படுத்த செயலாளர்கள் திமுக சேர்ந்து இருப்பாங்க பாருங்க. இவர்கள் மட்டும் இல்ல, அந்த யூடியூபர் வாடகை வாயில வச்சிருக்காங்க, அந்த யூடியூப் புருஷட்டு அருண் சைன் வச்சிருப்பான். இன்னும் கேவலப்பட்ட நிறைய ஜென்மங்கள்லாம் இருக்கு, கேவலமான பிரிவுலாம் இருக்கிறாங்க எல்லாமே. அப்படியே உத்தமர்கள் பேர் பேசுவார்கள். அவர்களெல்லாம் இப்பெல்லாம் எப்போ மூடிக்கொண்டிருக்காங்கன்னு தெரியவில்லை. இதிலே தெரிந்து கொள்ளுங்கள் எவ்வளவு வாடகை வாய்கள் பெய்டு லேபர்கள் என்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை கருத்துக்களை ஒருபோது ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அவர்கள் பொது உடைமையாளர்கள், காசுகள், அல்லக்கைகள், எலும்பு இச்ச துண்ணு போட்டு போட்டு பொருதிக்கிற நாய்கள் என்பதை நம்ம மக்களை உணர வேண்டும். இந்த சூழ்நிலையில தான் சரி எல்லாருக்கும் ஒரு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எப்போதும் சொல்லுவார் என்ன சொன்னால், கூட்டணியில் இருக்கிறனால என்றாக ரொம்ப ஆக்ரோஷமா எழுத எடுத்து ஒரு எதிர்கருப்பை வைக்க மாட்டார்கள். நான் ஒரு கொஞ்சம் தோழம் சுட்டுதல் என்ற பெயரில் தான் நான் கருத்து வைப்பாரு. அந்த சூழ்நிலை அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, திமுக ஆட்சி மட்டும் இல்லை, அண்ணா திமுக ஆட்சி மட்டும் இல்லை, எந்த ஆட்சி வந்தாலும் சரி, இல்லை நானே ஆட்சியில் வந்தாலும் இதை கட்டுப்படுத்த முடியாது என்ற ஒரு அப்பட்டமான கேவலமான அறிக்கை என்னை விட்டிருக்கிறாங்க. இதை கட்டுப்படுத்த வேண்டும், இது போன்ற நடக்கக்கூடாது, இது போன்ற நடந்த அதிகாரிகளும் அது துணை போன எந்த ஒரு உயர் அதிகாரிகளும் சரி கடுமையாக தண்டனை மட்டும் உச்சப தண்டனை வழங்க வேண்டும். அதை இது போன்று செய்வதற்கு யாரும் பயப்பட வேண்டும் என்று அறிக்கை விட்டது என்றால் ஏற்றுக்கொள்ளதாக இருக்கும். அண்ணனின் தோழமை சுட்டுதலை நீங்களே பார்த்து உங்கள் கமெண்ட்களை கீழே பதிவிடுங்கள். அது கருத்து அவங்களுடைய இந்த மாதிரி அறிக்கைக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திரைத்துறை வாடகையில் இருக்கின்ற சூழ்நிலையில் தான் ஐயா MS Bhaskar ஐயா அவர்கள் எப்படி மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். விசாரணை என்ற பெயரில் அவர்கள் கூறியது என்னவென்று சொன்னால், ஐயா அவர்கள் இருக்காங்கனாக்கா, அஜித்குமார் என்ற இளைஞன் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கிறது உயர் அதிகாரி உத்தரவிட்டால் என்று வைத்துக் கொண்டாலும் அதை கொள்பவர்களுக்கு மனதில் சிறிதளவு ஈறு இறக்க வேண்டாமா? கொடிய கயத்தை வாயில் ஊற்றுவதும் குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுமா? இது போன்று இப்படி அனைவரும் மனங்களிலும் எண்ணற்ற வழிகள் கேள்விகளும் உள்ளன. காலமும் கடவுளும் பதில் சொல்லு என்று அவங்க தைரியமாக ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க. எம் எஸ் கவிராஜ் அவர்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். எனக்கு திரைத்துறையில் பல கதாபாத்திரங்களை சிறப்பாக நடித்திருக்கிறாங்க. அவருடைய எண்ணங்களும் இப்போது ஒரு சரியான கருத்தை விருத்துறாங்க. ஒரு சுயநலமாக இல்லாமல் இது தவறு என்று ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அப்படிங்கிற சூழ்நிலை ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று கூட அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வீட்டுக்கு குடும்பத்தினர் தொலைபேசி தொடர்பு கொண்டு பேசிய காணொலியை பார்த்து
மாலதி அவங்க அம்மாவும் தம்பியும் இருக்காங்க.
சரி சரி சரி.
இந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு வசதி பண்ணி கொடுக்க சொல்றேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நடக்கூடாது வந்துருச்சு, ரொம்ப வருத்தம்.
சரி சரிங்க சரிங்க சார்.
தைரியமா இருங்க.
நான் அந்த அவங்க தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார், நவீன் பேசுகிறேன் சார்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார். ம்.
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
என்ன ஹெல்ப் பண்ண சொல்றேன் உங்களுக்கு அமைச்சர்கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ, சரிங்க சார்.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்போ.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு, அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
ஆ, சரிங்க சார்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கோம், அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ. ஆ, சரிங்க சார்.
நீங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன்.
இல்லைங்க சார், பையன் வயசு வந்து 29 வயசுங்க சார். எங்கள் அம்மா வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க.
சரி
சரி தம்பி,
இப்போ
சரி, பார்த்து.
நீங்க என்ன பண்றீங்க தம்பி?
எனக்கு நான் வந்து லூக்கன்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி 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 சரி
ஆ, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளை சார் அவன். ரொம்ப எங்கள் அம்மா.
சரி சரி, யாருமே இதை ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
சொல்லுங்கள் சார். ம்.
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரி சரி.
சரிங்க சார், ஓகே.
நிறைய கற்பனை இருந்தார்கள். அவர்கள் ஐயா முதலமைச்சர் ஐயா தொடர்பு கொடுக்கிறார், பேசுங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த பையன் பேசுகிறான். ஐயா தொடர்பு கொண்டார்கள். இது நடந்து விட்டதுங்க ஐயா, ஆச்சரிய போயிட்டு விசாரணை பண்ணி அடிச்சிட்டாங்க ஐயா அப்படி கேட்குறாங்க. உங்க கோரிக்கை என்னங்கிறாங்கிறாங்க. எங்களுக்கு உங்களுக்கு என்ன கோரிக்கை சொல்லுங்க. உங்களை ஐயா சொல்கிறார், ஸ்டாலின் ஐயா தவறு நடந்து விட்டுமா, இது போல நடக்காம பார்த்துக்கிறோமா, நான் மன்னிப்பிக்கிறோமா அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லிட்டு உங்களுக்கு கோரிக்கை என்ன சொல்லிக்கிறாங்க. ஏதாச்சும் வேலை இருந்தால் சொல்லுங்க, நான் பண்ணி எல்லாம் பண்ணி தரேன், கவலைப்படாதுன்னு சொல்றாங்க. ஒரு ஆறுதல் கூறுகிறார். அந்த சூழ்நிலை பையன் எனக்கு கோயில் வேலை வேண்டாம், நான் எலக்ட்ரிஷியன் படிச்சுக்கிறேன், எனக்கு அது மாதிரி வேலை கொடுங்கன்னு சொல்கிறார். அவங்க அம்மாவும் ஒரு ஆறுதலாக இருக்குன்னு சொல்கிறார். இது எவ்வளவு ஒரு கேவலமான செயலை பாருங்க.
அது ஒரு அரசு கட்டுப்பாடு, அதாவது காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டு இருக்கக்கூடிய ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறது. இது போன்று இழுக்கு நடக்கிறது சொன்னா அவமானம் இல்லையா? உங்களுக்கு தகவலை தெரிவிக்காமலா, இல்லை தகவல் தெரிவிக்க விடாம கீழே அடிமட்டத்தில் மறைக்கப்படுகிறார்களா? இல்லை நீங்க முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஒன்றும் கண்டுக்க மாட்டாரு, அவரை ஏமாற்றி விடலாம் என்று கீழ்மட்ட அதிகாரிகள் நினைக்கிறார்கள் என்றதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி சூழ்நிலையில் தான் இதை மறைக்கும் விதமாக உடனே உங்களுக்கு வேலை வேணும்னு பட்டா தரம் வேலை தரம் சொன்னோன்னா அந்த குடும்பங்கள் மழுங்கி விட்டது. இவ்வளோ பேர் ஒட்டுமொத்த மக்களும் எல்லா தரப்பு மக்களும் ஆதரவாக இருக்கின்ற சேனலில் வேலை கொடுத்தா போதும் என்ற அடங்கி போய் இவ்வளவு போராட்டங்களை வைத்து ஆதரவு தெரிவித்த மக்களை மட முட்டாளாக அந்த குடும்பம் ஆக்கிவிட்டிருக்கிறது. நீங்க என்ன சொல்லியிருக்க வேண்டும்? ஐயா, இது போன்ற எங்கள் குடும்பத்தில் உள்ள அழைத்த விசாரணை நடத்த பேர் மிக படுகொலை கொல்லப்பட்டிருக்கார். எந்த தவறு செய்யாத எங்களை விசாரணையின்றி தொலை செய்யப்படுகிறார். இது கண்டிப்பா எந்த ஒரு அதிகாரம் உயரதிக்கு தண்டனை வாங்கி நீதி கொடுக்க வேண்டும். எங்க கூனை வறுமை சூழ்நிலை இருக்குது, ஏதாவது உதவி செய்யுங்க, வேலை கொடுத்தா நல்லதுதான் அப்படின்னு கேள்வி வந்து தப்பும் கிடையாது. அந்த சூழ்நிலை தான் இவங்க எப்படி சரண்டாயிருக்காங்க பாத்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து கரிநாராயண முன்னில இந்த ஒரே தலைமையில எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இப்ப அவர்கள் தம்பிக்கு வீட்டு பணம் பட்டாவும் அரசாங்க ஆணையம் வழங்குறாங்க. அப்போ வேலை கொடுத்தா ஒரு வெட்டம் கொடுத்தா அந்த உயிர் போனது திரும்ப வருமா? இது சர்வாயிடுமா? இது போன்று மறுபடியும் கொலைகள் வராமல் இருப்பதற்கு இந்த அரசு சட்டம் என்ன செய்கிறது? இது போன்று 24க்கு மேற்பட்ட 36 சொல்றாங்க. இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கும் போது இந்த அரசானது என்ன நடவடிக்கை எடுத்தது? இது போன்ற என்ன சட்டப்பூர்வமா என்ன பண்ணாங்க? அப்பப்போ அந்த பிரச்சனை சால்வ் பண்றதுக்காக பணம் தருகிறேன். இதில் வேற மிகப்பெரிய என்னன்னு சொன்னா கட்ட பஞ்சாயத்து நடத்திருக்கிறார்கள். திமுக சேர்ந்த அந்த மதுரை மாவட்ட நகர செயலர் காளியப்பன்கிறாங்க, அவரு நமக்கு சேர்ந்த அமைச்சர்கள்லாம் சேர்ந்து பேரம் பேசியிருக்கிறார்கள். பணம் கொடுத்துட்றாங்க, பிரச்சனை விட்டுருங்கம்மா, 50 லட்சம் தரமா இது பண்ற அப்படி வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து வைக்கிறார்கள். எப்படிப்பட்ட அவங்க வீட்டுல குடும்பத்தில் நடந்தா இப்படி பணத்தை கொடுத்தா அந்த உயிர் திரும்ப வந்துருமா என்ற கேள்விக்குரிய மக்களை சிந்திக்க வேண்டும். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் இது இந்த சம்பவத்தை சொன்ன பாத்தீங்களா, இதுலேயே ஒரு தகவலை படித்தேன். இப்ப நான் நாடாருக்கு ஒரு பிரச்சனைனாக்கா ஹரிநாடார் போயிடுவாரு, வன்னியருக்கு ஒரு பிரச்சனைனா அந்த துரைமுருகன் அனுப்பிடுவாங்க, விசிகாவுக்கு ஒரு பிரச்சனை அந்த திருமாவளவன் அனுப்பிடுவாங்க, வேளாளருக்கு போனா ஐயா அவர் இருக்கிறாரு, கிருஷ்ணசாமியா இருக்கிறாரு. இப்படி ஒரு ஒரு சமூகத்துக்கு ஒரு ஆளை வச்சு அதை மடக்கி விட்டுருவாங்க ஓட்டுக்காக. இவங்க ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த சாமி சமூகத்தை இவங்க தான் ஒரு நல்ல செய்தது போல் இவங்க மூலியமா செஞ்சது அவர் நம்பிக்கை பெறுவதற்காக இது போன்ற ஒரு செயல்களை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது வெட்கக்கேடானது. அவர்களை அந்த குடும்பத்தால் கோரிக்கையின்படி மட்டுமல்லாமல் அதாவது கண்டனம் அரசு தரப்பு வக்கீல் வச்சதெல்லாம் எடுபடல. அங்க நீதிமன்ற கேள்வி கேட்டிருக்கலாம், ஐயா நாங்க சரியான ஆதாரங்கள் வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நீதிபதி அவர்கள் இது இந்த அடிப்பு சம்பவம் உறுதியான பிறகு இப்படிப்பட்ட தீவிர வகை ஒரு கொலை செய்யப்பட்டா இந்த உறுதியாக துன்பத்தை தெரிஞ்ச பிறகு கேள்விகளை எடுத்த முன்பு இதனை வேற வழி இல்லாமல் ஐயா சிபிஐடிக்கு மத்திய அரசுல இந்த தமிழ்நாடு அரசுல கண்ட்ரோல்ல இருக்குது, இதெல்லாம் எடுபடாது. ஏன்னா வேற பிரம்மாண்ட தீவிரம் போனவர் சிபிஐக்கு மாற்றுறதுக்கு இப்போ உத்தரவிட்டு ஐயா. ஏன்னு கேட்டா இவங்களாம் ஐயா படல, இப்படி அடிப்படையில சூழ்நிலைக்கு ஐயா வந்திருக்காங்க. ஏன் இன்னொரு சில மத்திய அரசு மூணு சிறப்பான முறையில் விசாரணை செய்து தண்டனை கொடுக்க வேண்டும். அவர்களும் இவர்களை அதை வைத்துக் கொண்டு விசாரணை வைத்துக் கொண்டு இவர்களை பிளாக்மெயில் செய்து கொண்டு அப்படி ஒன்று நடக்க வேண்டும் மாற்றாமல் இருந்தால் நல்லது என்று நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு பார்த்தீங்களா, ஒரு திடீர் திருப்பம் என்னன்னு சொல்லிட்டுனாக்கா இதுல வந்து அந்த பையன் வந்து நகை வந்து அந்த குற்றச்சாட்டு நிகிதா இருக்காங்க பார்த்தீங்களா, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, புகார் கொடுத்தாங்களே அவங்க தொலைச்சு போனது வந்து நகை இல்லையா இல்லையா என்பது இப்போ இந்த செய்தியை மூலம் பார்க்க முடிகிறது. அந்த அருகில் வந்து கடைக்காரர் செல்கிறார். இவர்கள் வந்து பார்க்க செல்லும் போது அவங்க சிறு தொகை 500 ரூபாய் கேட்கின்றார் பையன். இல்லை முடியாதுன்னு சொல்றாங்க. அதனால நான் என்ன பண்றோம் பாருன்னு சொல்லிவிட்டு தான் இந்த தகவல் நடந்து போனது. அப்படி பணம் தொலைஞ்சதா தொலைலையா என்பது தெரியவில்லை. ஒரு பொய் கதை என்பதுதான் உறுதியாக ஆகிவிட்டது. அந்த தகவலைப்படி நான் கூட கொஞ்சம் முழுவதும் படிக்கிறேன் பாருங்க. அதில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் படிக்கிறத நீங்கள் முடிக்க பார்த்துக் கொள்ளுங்கள். நகையும் திருட்டு போகல, ஒரு மண்ணாங்கட்டையும் திருட்டு போகல. சிங்கப்பூரில் வேலை செய்யும் திருபுவனம் பையனோட சொந்தக்காரர் கோவில் பக்கத்தில் கடை போட்டு இருக்கிறார். அந்த பையனிடம் வச்சு அவர்கிட்ட கேட்டபோது சொன்ன தகவல், அந்த கோவிலில் வீல் சேர் வசதி இருக்கு, வேணும்னா கோயிலுக்கு வருகிற வயதானவர்களுக்கு உடன் வருபவர்கள் அதில் வைத்து தள்ளி கொண்டு போய் சாமி தரிசனம் செய்துவிட்டு வரலாம், இதுக்கு எந்த கட்டணம் கிடையாது. இதுவே அங்கு இருக்கும் காவலரிடம் கோயிலுக்கு வருபவர்கள் வயதானவர்களை வீல் சேர் வைத்து தள்ளி சாமியை வேண்ட உதவி செய்யுமாறு கேட்டுக்கொண்டால் இவர்கள் கொஞ்சம் பணம் கேட்கும் நடைமுறையில் இருக்கு. வெள்ளிக்கிழமை அதான் நடந்து இருக்கு. காரில் வந்த பெண்மணி தன் தாயாரை வீல் சேரில் வைத்து தள்ளி கொண்டு போய் சாமி தரிசனம் செய்து அஜித்குமார் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் நானே தள்ளி கொண்டு போய் சாமி தரிசனம் முடித்துவிட்டு கார் தள்ளி கூட்டிக் கொண்டு வந்து விடுகிறேன், 500 ரூபாய் கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த பெண்மணி இது இலவச சேவை தானே, பணம் கொடுக்க முடியாது என்று மறுத்திருக்கிறார். காவலாளி அஜித்தும் அந்த பெண்ணிற்கும் பெரு வாக்கமாக நடந்திருக்கிறது. இது கோவிலில் நின்ற அனைவருக்கும் பார்த்திருக்கிறார்கள். தள்ளி கொண்டு போய் சாமி தரிசனம் செய்துவிட்டு வரலாம், இதுக்கு இது கட்டணம் கிடையாது. இதுவே அங்கு காவலிட கோவில் சென்றவர்களை அதோடு மட்டும் இல்லாம இதோடு இல்லாமல் அந்த பெண்மணி கோவிலின் தலைமை நிர்வாகி புகார் அளித்திருக்கிறார். இந்த மாதிரி தராறு பண்றாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கோவில் புகார் தெரிவித்திருக்கிறாங்க. பல பேர் முன்னால் தன்னை காவலாளி ஒருமையில் பேசிவிட்டான், கோவில் இட்டு போகும்போது அந்த பெண்மணி உன்னை என்ன செய்கிறேன் என்று பார் என்று சொல்லிவிட்டு தான் சென்றிருக்கிறார். அதன் பின் தான் இந்த கார் பார்க்கிங் அந்த நகை போனாமல் புகார் வசனத்தை போலீசார் தயார் செய்து 500 ரூபாய் 29 இளைஞனை கொல்ல சித்திரவதை காரணமாகிவிட்டிருக்கிறது. இதை அடுத்தது நீதிமன்றத்துக்கு தன் குடும்பங்களே கொல்ல போன்ற சூழ்நிலையில தான் வந்திருக்கிறது என்று அப்படி நீதிமன்றம் காட்டமான பதில் வச்சிருக்காங்க. உயரதிகாரி சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் உயரதிகாரி நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அரசு என்ன சொல்லியிருக்கிறது, எந்த நடவடிக்கை எடுக்கப்படாது என்பதை அறிக்கையாக தாக்கல் செய்ய, எந்தெந்த நடவடிக்கை எடுக்கப்படாத போது அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும், நீதிமன்றம் திருப்தி அளிக்கும் வகையில் நிச்சயம் இருக்கும் என்று அரசு தரப்பு வழக்கில் சொல்லியிருக்காங்க. இப்படி உள்ள செய்திகள்லாம் இப்போ இன்றைக்கு இன்றைய காணொலியில் பதிவிட்டிருக்கிறோம். இதில் உங்களை கருத்துக்களை பதிவிடுங்கள். இந்த கோர்ட்டு அடுத்தடுத்து வர செய்திகளையும் எந்த மாதிரி தண்டனை நடக்கும், நீதி நிலைப்பட்ட பார்ப்போம். இதன் மீறி மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று இன்றைக்கே பார்க்க முடிகிறது. இந்த நிகிதா என்ற பெண் ஒரு மோசடி பெண் என்பது தற்போது ஒரு அதிர்ச்சி தகவல் வந்திருக்கிறது. இந்த என்ன கேட்டீங்கன்னா, பல பேர்கிட்ட நான் அரசு வேலைகள் வாங்கி தந்ததை பல லட்சம் மோசடி செய்திருக்கிறேன் என்பத ஒரு பகிரங்க அதிர்ச்சி தகவல் இப்போது வந்திருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, 2011ஆம் ஆண்டு இவங்க பண மோசடி வழக்கில் அப்படின்னு எஃப்ஐஆர் ஒரு பதிவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பெண்மணி தான் அவனை பழிவாங்க வேண்டும் நோக்கம் இதில் அவன் கேள்வி கேட்டான் என்பதற்காகவே ஒரு ஒரு அவனுக்கு இந்த மனநிலையில தான் அவர் மீது ஒரு அந்த ஒரு பழியை போட்டுக்கிறார் அந்த பெண். அதாவது ஒரு வழக்கு போடுகிறான்னு சொன்னாங்கன்னா, ஒருத்தர் ஒரு ஒரு குற்றம் ஒருத்தவங்கள ஒரு புகார் அடிக்கணும்னு சொன்னாக்கா என்ன தகவல் நடந்தது, எப்போ நடந்தது, ஒரு பத்திரிகை எஃப்ஐஆர் ஃபர்ஸ்ட் போட்டு பதிவு செய்து அதன்படி முறையாக ஒரு ஒரு ஸ்டேஜாக அங்கே எங்கெங்கெல்லாம் இது நடந்தது விசாரணை செய்து தான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். விசாரணையை சமர்ப்பிக்க கோர்ட்டுக்கு போகும்போது சமர்ப்பிக்க வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும். ஆனால் இவர்கள் இந்த பெண்ணுக்கு வந்து உயரதிக தொடர்பு இருக்கிறதுனால ஏற்கனவே வந்து ஒரு ஒரு பிரச்சனைங்க பல சார் எங்க பல தம்பிகள் எங்க இப்படி ஒரு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும்போது மூடி மறைத்து விடுறார்கள், எதுக்கும் தீர்வு கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலையில இப்படிப்பட்ட பெண்ணு தான் தன்னை எப்படி இவன் கேள்வி கேட்கலாம் என்ற ஒரு அகம்பாகத்தில் தான் அவன் மீது ஒரு அநியாயமாக கொன்று ஒரு பழி உயிர் போய்விட்டது, அநியாயமாக கொலை செய்தது. அதுக்கு துணை இந்த பெண்ணு தான் மிக குற்றவாளியாக தெரிய வருது. நம்மளால் பார்க்க உணர முடிகிறது. இந்த பெண்ணு தான் அந்த திருப்புணை வழக்கில் நிகிதா என்று அளித்த புகாரின் பேர் தான் அஜித்தை வந்து விசாரணை செஞ்சிருக்காங்க. இந்த பெண் வேலை வாங்கி தருவதாக லட்சக்கணக்கில் பணம் பெற்று மோசடி செய்த இந்த நிகிதா 2014 எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. திருப்புணை இளைஞர் திருட்டு புகார் அளித்த நிகிதா ஏற்கனவே மோசடி வழக்கில் எஃப்ஐஆர் போட்டு இப்போ வெளியே இருக்கிறது நம்ம செய்திகளை பார்க்க முடிந்தது. இப்படிப்பட்ட குற்ற செயல் பெண்ணு தான் தம்ம அதிகாரத்தில் தொடர்பு இருக்க என்ன வேணாலும் செய்யலாம் என்ற ஆணவ போக்கில் செய்திருக்கிறார். இதையும் எந்த ஒரு மடத்தனமாக இது உண்மைத்தன பின்னணி என்ன விசாரிக்காமல் உண்மையிலேயே ஒருத்தர் புகார் வந்து கொடுக்குறாங்க என்பது இல்லை வல்ல ஒருத்த அவங்க வந்து அதிகாரத்தில் புகார் இந்த திமிரில் கூட கொடுக்கட்டும், தனக்கு நிறைய பேர் ஆதரவு இருக்குன்னு கொடுக்கட்டும், உண்மையா போய் தரவு செய்து விசாரித்து பண்ணி தானே அது மாதிரி பிறகு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் எந்த ஒரு எஃப்ஐஆர் பதிவு போடாம எந்த ஒரு அறிக்கை விடாம நேரடியாக அந்த பையனை எடுத்துட்டு வந்து போலீஸுங்கிற பேர்ல போலீஸ் வச்சு அடிக்காம அது தெரிஞ்சு விடும் மட்டும் அந்த எங்க பணம் வந்து இந்த அடி தாங்க முடியாத அந்த பையன் வந்து கோயில் பின்னாடி மறைச்சு வச்சு சொல்லியிருக்காங்க. அங்கே போய் காணவில்லை, அங்கேயே தேடி காணவில்லை. அதுக்கு பிறகு தான் அங்கேயும் வச்சு அடிச்சிருக்காங்க. இது போலீஸ் பத்தாதுன்னு ஒரு 6 பேர் வச்சு அடிச்சிருக்காங்க தனிப்படை வச்சு. இந்த சூழ்நிலை தான் இப்ப எல்லாம் வைரலாக செய்தி போய்கொண்டிருக்கின்ற சூழ்நிலை தான் தமிழ்நாடு அங்கீகாரம் இல்லாத இந்த காவல் கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, காவல் படையை கலைக்கிறதுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. அப்ப இவ்வளவு நாள் திருட்டுத்தனமா லீகலும் இல்லாம அரசு அனுமதி இல்லாம இப்ப கட்ட பஞ்சாயத்து போல ஒரு 6 பேரை வச்சுட்டு இந்த 10 பேர் அங்கேயும் இங்கேயும் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. ரவுடிசனம் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அடிச்சே கொள்வதற்கு நீதிபதிகள் காட்டமான இருக்காங்க. அடிச்சே கொள்வது நீங்க எதற்கு? விசாரணை கோர்ட்டு நீதிமன்ற தண்டனை எதற்கு? அதுக்கு மக்களே அடிச்சு கொண்டுடுவாங்களே, அவங்க குற்றம் செஞ்சாங்க விசாரணை அடிச்சிடுவாங்க, நீங்க எதுக்கு? அப்புறம் சட்டம் எதற்குன்ற கேள்வியை திமுக அரசு நோக்கி ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தான் கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
எப்படி துணிச்சல் வருகிறது இவர்களுக்கு? மிக மோசமாக ஆட்சியாக இருக்கின்றது. நமக்கே ரொம்ப என்ன சொல்றது, இந்த அரசை பத்தி என்ன சொல்றது தெரியல. இது ஏராளமான பிரச்சனை. டெய்லி தினம் தினம் இந்த செய்திகளை மிக பெரிய தெரியக்கூடிய செய்திகின்றது. தினம் தினம் ஒரு சாகரம், தினம் தினம் ஒரு பழியை போடுறாங்க. நியாய நீதி இல்லாமல் கிடைக்கப்படுறது. யாராவது ஏழை எளிய மக்கள் போனாங்கன்னா அவன் மேலே பழியை போடுவது, அதிகாரத்தில் அவன் வந்து காப்பாற்றி விடுவது, இந்த குற்ற செயலை தான் திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இத்தக்கு இப்படி அவங்க தொடர் போறதுனால தான் இந்த குற்றங்கள் அதிகரிக்கிறது இருக்கிறது. இதை முற்றிலும் தடுக்கிறதுக்கு இவங்க நடவடிக்கை எடுக்கவும் இல்லை. அப்போ பேர் சில சால்வ் பண்ணுகிறார்கள். மக்களை முட்டாளாக நடத்தி கொண்டார்கள். மக்கள் தான் நீங்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்பதை உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.